இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் எட்டாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் இன்வெஸ்ட் பண்ண பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. குடும்பத்துல தனப்பிராப்தங்கள் கைகூடி வரும். உங்க வீட்டுல ஆண்களுக்கு ஏதாவது நல்ல ஒரு வாய்ப்புகள் தேடி வரணும்னு வெயிட் பண்ணீங்கன்னா அது இன்றைய நாள் கண்டிப்பா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு இன்றைய நாள் பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த சேர்க்கை அதிகரிக்கும், தனப்பிராப்தம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் ஏதாவது வசூலிக்கணும்னா கண்டிப்பா நடக்கும். பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. செவ்வாயுடைய நட்சத்திரத்துல குருவும் சந்திரனும் சேர்ந்து இயங்குவதனால சில டைம்ஸ் நம்ம பேசுறது மற்றவங்களுக்கு ரொம்ப ஹார்ஷா தெரியும். அதை மட்டும் பார்த்துட்டா போறோம். மற்றபடி ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே குரு சந்திரன் சேர்ந்திருக்கிறது. நல்ல விஷயங்களுக்கு செலவுகள் நிறைய செய்வது, மரியாதை நிமித்தமாக ஒரு சில பேரை போய் நீங்க சந்திக்க வருது, இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உட்கார்ந்து பேசி முடிச்சுக்கிறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு உங்க அட்வைஸ் வந்து பயங்கரமா வேலை செய்யும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டம் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். உடம்பு ஹீட் ஆகும், நல்லா இளநீ குடிச்சிட்டு போங்க. ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல கஜகேசரி யோகம் ஏற்பட்டு இருக்கு. அது செவ்வாயுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வதனால் இன்றைய நாள் கண்டிப்பாக இடமாற்றம் ஒரு சில பேருக்கு ஏற்படலாம். சில பேருக்கு உத்தியோக ரீதியாக வியாபார ரீதியாக ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். வீட்டுல பெரியவங்க யாரும் ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தனால ஹாஸ்பிட்டல் சம்பந்தப்பட்ட செலவுகள் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் கொஞ்சம் அதாவது ரொம்ப ரெஸ்ட்லெஸ்னஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஒரே பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் வந்து கால் பாதத்துக்கு நல்லெண்ணெய் தேய்ப்பது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ் இருக்கனால காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. வீட்டில் நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் நிறைய நடக்கும். பணத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மனம் ரீதியாக உளவியல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப கிளியர் கட்டா என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் கிளியர் திங்க் பண்ணி பண்ண போறீங்க. மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. என்னன்னா இன்றைய நாள் நீங்களே வேண்டானாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கைகூடி வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தைரியமாக உங்க வேலைகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு சொல்லுவீங்க. நிறைய பேருக்கு இந்த வேலை மாறும். சில பேருக்கு வேலை நிமித்தமான பயணங்கள் இருக்கலாம். சில பேருக்கு ஃப்ரெண்டு இல்லை பாஸ், உங்க ஹெச்ஆர் யார் வேணா இருக்கலாம். அவர்கள் கூட ஒரு பயணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த பயணம் ரொம்ப ஒரு உங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கும். இருக்கக்கூடிய பிரச்சனை மனம் விட்டு பேசி முடிக்கக்கூடிய ஸ்தானம் ஏற்படும். ஏதோ ஒரு காரணத்தினால வரவேண்டிய பணம் பாக்கிகள், அது ஆஃபீஸ் ரிலேட்டட் பணம் ஏதோ நின்று போயிருந்ததுன்னா அதை இந்த நாள் கொஞ்சம் பேசும் பொழுது கண்டிப்பாக சக்சஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் சங்கல்பம் பிரம்மாண்டமா இருக்கு. மன்னார்குடி ராஜகோபால சுவாமியோடைய அனுகிரகம் நல்லா இருக்கறனால நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை நிவர்த்தி ஆகும். அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து உட்கார்ந்து பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு மன நிம்மதி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைக்குள்ள நீங்க இன்வால்வ் ஆகாம இருக்கிறது நல்லது. அஷ்டமத்துல குரு சந்திரனும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு சில பேருக்கு வாய்வு பிடி, அஜீரண கோளாறு, பெரியவங்க மூலியமா சின்ன சின்ன சண்டை சச்சரவு, அதே மாதிரி லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஒரு அசாதாரணமான சுச்சுவேஷன் இதெல்லாம் பார்க்குற மாதிரி வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. உட்காந்து பேசி முடிச்சுக்கிட்டது பெட்டரு. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் வெந்நீர் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரஸ்தானம் அது ரொம்ப ஆக்டிவா இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நிறைய பேருக்கு புது வீடு, புது மனை, புது வியாபாரம் இந்த மாதிரி ஏதாவது தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. போற இடம்லாம் உங்களை நல்லா மரியாதை கொடுப்பாங்க. நீங்க என்ன சொல்லணும்னு விரும்புறீங்களோ அந்த விஷயத்த கரெக்டா புரிஞ்சுக்க முடியும் மற்றவங்கனால. அதே மாதிரி பார்க்கறக்கும் சரி, பேசுறதுக்கும் சரி, உங்க மேல இருக்கக்கூடிய அபிப்பிராயமும் சரி, ரொம்ப கௌரவமா இருக்கக்கூடிய நாள். கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிம்மதி இருக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கக்கூடிய கண்டிப்பா இருக்கும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஈஸியா உங்களால முடிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். கோபத்தாங்க தாபங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், பத்திரப்பதிவு இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருடைய கொலஸ்ட்ரால் கொஞ்சம் ஹெல்த்ல வீட்டுல பெரியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கலாம். குழந்தைகள் மூலியமா நிறைய செலவுகள் ஆகலாம். சில பேர் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு சரியான வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். குலதெய்வத்துடைய அனுகிரகம் வேண்டி இந்த நாள் வந்து மலையப்ப சுவாமியை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் டார்க் கிரீன் கலர். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி வக்ரம் பெற்றிருக்கிறது. நாலாம் இடத்துல குரு சந்திரன் ரெண்டும் சேர்ந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போறது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் கொடுக்கலாம். சில பேருக்கு வேலை ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணலாம். நிறைய பேருடைய லைஃப்ல இந்த நாள் வந்து ஒரு ஒரு பெரிய ஆளை நீங்க மாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மாத்ருகாரகன் அம்மாவுடைய சைட்ல ஒரு அரவணைப்பு எல்லாமே இருக்கும். அம்மாவுடைய ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய நாள். ராதே கிருஷ்ணா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு இந்த மூக்கத்தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து பிரச்சனை வந்து சரியாயிடும். அதுக்கப்புறம் இந்த நாள் நல்ல ஒரு எப்படி சொல்லலாம், ஸ்டாக் மார்க்கெட்ல நல்ல ஒரு பெரிய ஒரு வெற்றி, மனம் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகிறது, எல்லா விதமான கோபதாபங்களும் நிவர்த்தி ஆகிறது, நல்ல பெயர் வாங்குறது, எதிர்பார்க்கக்கூடிய பண வரவுகள் சாயந்தரத்துக்குள்ள வருவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். சில பேர் வீடு குடிபெயரக்கூடிய, வீடு மாற்றக்கூடிய அம்சங்களும் ஏற்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.